அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வீட்டிலிருந்தபடியே விநாயக பெருமானுக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி மட்டும் வழிபட்டு பாருங்க. நீங்க நினைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீரும். விநாயக பெருமான் நிச்சயம் நடத்தி கொடுப்பார். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம வழிபாடு செய்து நம்மளுடைய வேண்டுதலை வைக்கும்போது கட்டாயமாக அதில் இருக்கிற அத்தனை தடைகளையும் விநாயக பெருமான் தகர்த்தெறிந்து நம்மளுடைய வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால அந்த முழு நம்பிக்கையோட விநாயக பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வைத்து இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயமாக இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். முதல்ல விநாயக பெருமானுடைய சிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்துக்கோங்க. சந்தன குங்குமம் பொட்டு வைத்துக்கோங்க. பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. இல்லை எங்ககிட்ட சிலை இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் விநாயக பெருமானுடைய படம் இருக்கும். அந்த படத்தை நல்லா சுத்தம் படுத்திட்டு சந்தன குங்குமம் பொட்டு வைத்துட்டு அந்த படத்திற்கும் பூக்கள் வைத்து நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. இப்போ நீங்கள் திங்கட்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா இது அடுத்த திங்கட்கிழமை வரைக்கும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யணும். இப்போது புதன்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த புதன்கிழமை தான் இதை வந்து நீங்கள் முடிக்கணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஏழு நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். விநாயகருக்கு உரிய நாள் புதன்கிழமை. அதனால புதன்கிழமையில ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த வார புதன்கிழமை வரைக்கும் தொடர்ந்து இதை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். சின்ன தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அகல் விளக்கை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த அகல் விளக்குக்கும் மூன்று ஐந்து இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் பொட்டு வைத்துக்கோங்க. முன்பு வைத்த அந்த அகல் விளக்கில் நீங்கள் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி நம்ம வழிபட்டுக்கலாம். அதுக்கப்புறமா விளக்கு திரியை எடுத்துக்கோங்க. அதை வந்து இரண்டாக திரிச்சு தான் நம்ம எப்பவும் போல் நம்ம போடணும். அதோடு சேர்த்து வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அந்த வெட்டி வேரை வாங்கி என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த விளக்கு திரியோட அதை சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த தீபம் ஏற்ற வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏழு நாட்களும் தொடர்ந்து வெட்டி வேர் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு திரியோட நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வெட்டி வேரை வந்து திரிச்சு நீங்கள் அதில் போட்டு நீங்கள் ஏற்றிக்கோங்க. அதோடு சேர்த்து விநாயக பெருமானுக்கு சிறிதளவு அருகம்புல்லாவது எடுத்து அவருடைய பாதத்தில் வைத்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால வந்து அருகம்புல் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் அருகம்புல் மாலையாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அந்தளவுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு சின்ன அருகம்புல் எடுத்து விநாயகருடைய பாதத்தில் வைத்துக்கோங்க. ஏன்னா அருகம்புல் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமானது. அதனால வந்து இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த புதன்கிழமையில ஆரம்பித்து அடுத்த புதன்கிழமையில நீங்கள் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய மந்திரம், விநாயகருடைய மூல மந்திரம் எதுவாக இருந்தாலும் ஒரு ஒன்பது முறை நீங்கள் சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க. எப்பவுமே ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு வேண்டுதல் தான் வைக்கணும். உங்களுக்கு எது தேவையோ, எது முக்கியமாக தேவைப்படுகிறதோ அதை நினைத்து நீங்கள் வேண்டுதல் வைத்துக்கோங்க. விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லி வர நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக விநாயகர் பெருமான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன கேட்கிறீங்களோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் வந்து இப்போ திங்கட்கிழமை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அடுத்த திங்கட்கிழமை வரைக்கும் நீங்கள் இதை செய்யணும். அதுதான். திரியையும் வெட்டி வேரையும் நீங்கள் தினமும் வந்து மாற்றிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, அருகம்புல் வைங்க. அருகம்புல்லை வைத்து நீங்கள் எப்பவும் போல் விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு டைமண்ட் கல்கண்டு, இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வைத்துட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். வெட்டிவேர் தீபம்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம், விநாயகர் பெருமானுக்கு உரிய தீபம். அதனால் அந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபடும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அவர் நிச்சயம் நடத்தி கொடுப்பார். உங்களுக்கு எது தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாக அவர் அற்புதம் புரிந்து உங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அவர் செய்து கொடுப்பார். Thank you all.